நடப்பு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் முதல் தங்கப்பதக்கம் வென்ற நாடு என்ற பெருமையை சீனா பெற்றது. 10 மீட்டர் ஏர் ரைபிள் களப்பணிகள் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வடகொரிய இணையை சீனாவின் ஹூயாங் யூட்டிங், ஷெங் லியாஹோ இணையை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தியது. இதேபோல் முதல் பதக்கத்தை வென்ற நாடு என்ற பெருமையை கஜகஸ்தானின் இஸ்லாம் சத்பாயேவ், அலெக்சாண்ட்ரா லீ இணை ஜெர்மனி இணையை வீழ்த்தி வெண்கலம் வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக்கின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீரர்கள் தோல்வியடைந்தனர். களப்பணிகள் பிரிவு தகுதிச் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் பபூதா, ரமிதா ஜிண்டால் இணை 628.7 புள்ளிகள் பெற்று 6வது இடம் பிடித்தது. சந்தீப் சிங், இளவேனில் வாளறிவன் இணை 626.3 புள்ளிகள் பெற்று 12வது இடத்தை பெற்றது. தகுதிச் சுற்றில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் இணை பதக்க சுற்றுக்கு தகுதி பெறும் என்பதால் இந்திய வீரர்கள் பதக்க வாய்ப்பை இழந்தனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் தனிநபர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீரர்கள் தோல்வியை தழுவினர். ஆடவர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீரர் சர்போஜ் சிங் 577 புள்ளிகளுடன் 9வது இடம் பிடித்தார். மற்றொரு இந்திய வீரர் அர்ஜுன் சிங் சீமா 574 புள்ளிகளுடன் 18வது இடத்தை பிடித்தார். டாப் 8 இடங்களை பிடிக்கும் வீரர்களே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்பதால் இந்திய வீரர்கள் வெளியேறினர். பாரிஸ் ஒலிம்பிக் படகோட்ட போட்டியின் ஸ்கல்ஸ் பிரிவு ஹூட் சுற்றில் இந்திய வீரர் பல்ராஜ் பன்வர் 4ஆம் இடம் பிடித்தார். முதல் 3 இடங்களில் வந்திருந்தால் நேரடியாக காலிறுதிக்கு தகுதி பெற முடியும். பல்ராஜ் பன்வர் 4வது இடத்தையே பிடித்ததால் நாளை நடைபெறும் தகுதிச் சுற்றில் பல்ராஜ் பன்வர் விளையாட உள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.